மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி இல்லை ஏன் பக்தர்கள் கேள்வியும் ஜோதிட விளக்கமும் பார்க்கலாம் வாருங்கள் திருநெல்லாற்றில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி இல்லை என்று அறிக்கையை தொடர்ந்து பக்தர்கள் நடுவே குழப்பம் நிலவுகிறது இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி உண்டா இல்லையா ஏராளமான ஜோதிடர்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை சொல்கிறார்களே இது தவறா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது கடந்த மாதம் பிரபல ஜோதிடர் ஒருவர் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி அளித்த போது இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி இல்லை எனவே இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி என்பதை யாரும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்தார் அதைத் தொடர்ந்து பலரும் எதிர்வினையாற்றினர் அற்பாரண்யேஸ்வரர் திருக்கோவிலிருந்து அறிக்கை ஒன்று வெளியானது அதில் மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு ஆலயத்தில் கடைபிடிக்கப்படவில்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி தொடர்பான சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும் என்றும் தெரிவித்திருந்தனர் இதையொட்டி பக்தர்கள் நடுவே குழப்பம் ஏற்பட்டது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி உண்டா இல்லையா ஏராளமான ஜோதிடர்கள் சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்கிறார்களே இது தவறா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது இது குறித்த விளக்கத்தை நாம் பார்க்கலாம் கோவிலில் சொல்லி இருப்பதன் பின்னணி என்ன என்பதையும் அறிந்து கொள்ளலாம் பஞ்சாங்கம் குறித்த விஷயங்கள் சிலவற்றை சொல்ல வேண்டியதும் அவசியம் ஒவ்வொரு நாளுக்கும் நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் ஆகிய ஐந்து விஷயங்களை கணித்து சொல்வதே பஞ்சாங்கம் அந்த அடிப்படையில் எந்த நாளில் எந்த கிரகம் எந்த நிலையில் உள்ளது என்பதை கணக்கிட்டு கிரகப் பெயர்ச்சிகளை முன்கூட்டியே பஞ்சாங்கங்கள் சொல்லிவிடும் பஞ்சாங்கங்கள் ஒன்று இரண்டு அல்ல ஏராளமானவை உள்ளன அவற்றில் முக்கியமானவை இரண்டு ஒன்று திருக்கணிதம் மற்றொன்று வாக்கியம் இந்த இரண்டுமே மிகவும் பழமையானவைதான் முற்காலத்தில் இன்றைக்கு இருப்பது போல் பால்வெளியை ஆராய உபகரணங்கள் இல்லை என்றாலும் தங்களின் நம் முன்னோர்கள் கிரகப்பெயர் துல்லியமாக கணித்தனர் அதன் அடிப்படையில் அவர்கள் உருவாக்கிய சமன்பாடுகளே பிற்காலத்தில் கிரகப்பெயர் கணிக்கப்பட்டன பிற்காலத்தில் துல்லியமான சில வேறுபாடுகள் கிரகப்பெயர்ச்சியில் இருப்பதை வல்லுநர்கள் கண்டுபிடித்தனர் அதை அறிவியல் அடிப்படையில் சரி செய்து பஞ்சாங்கம் கணிக்க தொடங்கினர் இவ்வாறு கணக்குகள் சரி செய்யப்பட்டு துல்லியப்படுத்தப்பட்ட பஞ்சாங்கமே திருக்கணித பஞ்சாங்கம் இன்று திருக்கணிதம் பெரும்பாலானவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டது இந்திய வானியல் துறை சார்பாக நூற்றாண்டுகளாக ராஷ்டிரிய பஞ்சாங்கம் என்று ஒன்று வெளியிடப்படுகிறது ராஷ்டிரிய பஞ்சாங்கம் திருக்கணித அடிப்படையில் ஆனதுதான் காஞ்சிமடம் திருப்பதி தேவஸ்தானம் முதலானவர்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தையே பின்தொடர்கிறார்கள் வானியல் படியும் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்குள் பிரவேசிக்கிறார் என்கிறார்கள் நிபுணர்கள் பிறகு ஏன் திருநள்ளாற்றில் மட்டும் சனி சனிப்பெயர்ச்சி இல்லை என்கிறார்கள் திருநெல்லாறு முதலான கோவில்களில் வாக்கிய பஞ்சாங்கமே கடைபிடிக்கப்படுகிறது அந்த காலத்தில் ரிஷிகள் கொடுத்த சமன்பாட்டின் அடிப்படையில் தொடர்ந்து கணித்து வரும் முறையே வாக்கிய பஞ்சாங்கம் முற்காலத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஏற்பட்ட சிறு வித்தியாசங்கள் திருத்தப்படாமல் கூடிக்கொண்டே போய் அதாவது நூற்றாண்டுகளுக்கு முன்பு நிமிட கணக்கில் ஆரம்பித்த ஒரு வித்தியாசம் இன்றைக்கு ஒவ்வொரு வருடமும் கூடி கூடி நிமிடம் மணியாகி மணி நாளாகி நாட்கள் மாதங்கள் என்ற நிலையில் வந்து நிற்கிறது இவைதான் திருக்கணிதத்திற்கும் வாக்கியத்திற்கும் கிரகப்பெயர்ச்சிகள் மாறுபடுவதற்கான காரணம் சில ஜோதிடர்கள் வாக்கியம் ஞானிகள் அருளியது எனவே ஞானிகள் உருவாக்கிய வாக்கியத்தை மாற்றி அமைப்பதற்கு யாருக்கும் தகுதி இல்லை என்று சொல்கிறார்கள் உண்மையில் வாக்கியத்தை விட திருக்கணிதமே காலத்தால் முற்பட்டது ஆரியப்பட்டர் வராக மிகிரர் போன்ற ஞானிகள் உபதேசித்தது திருக்கணித முறையைத்தான் என்கிறார்கள் ஆய்வாளர்கள் எதை நம்புவது இதற்கு எளிமையான விடை சொல்லலாம் ஒரே நோய்க்கு சித்தா ஆயுர்வேதம் அலோபதி என்ற பல வைத்திய முறைகள் உள்ளன யார் யாருக்கு எதில் உடன்பாடும் விருப்பம் உள்ளதோ அதை அவர்கள் பின்பற்றலாம் அப்படித்தான் இந்த பஞ்சாங்கங்களும் காஞ்சி மகா பெரியவர் இந்த குழப்பத்திற்கு ஒரு விடை சொன்னார் ஜோதிட கணிப்புகளுக்கு திருக்கணிதத்தையே பின்பற்றவும் ஆலய வழிபாட்டிற்கு வாக்கியத்தை கடைபிடிக்கவும் சொன்னார் சனிப்பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது நிகழ்வதை அறிவியல் பூர்வமாக நாம் அறிய முடியும் இந்த அடிப்படையில் தான் பல ஜோதிடர்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை சொல்கிறார்கள் எனவே சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது தேதிதான் நீங்கள் பெயர்ச்சி பலன்களை திருக்கணிதம் மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள் வழிபாடுகள் பரிகாரங்கள் ஆகிய ஆலய நடைமுறைகளுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள் மற்றபடி இதில் குழப்பத்துக்கு இடமே இல்லை மேலும் கோசார பலன்கள் என்பது நூறு சதவீதம் துல்லியமானவை என்று சொல்வதற்கில்லை தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சரியான கணிப்புகளை தர முடியும் என்பதையும் மனதில் கொள்ளுங்கள் எதனால் சனிப்பெயர்ச்சி சில கோவில்களில் கடைபிடிக்கப் போவதில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் இந்த தகவலை வீடியோவாக உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் ஜாதக நிபுணர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள் இது போன்ற அரிய தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்